எறும்புகளோட லைஃப் சைக்கிள் QueenAnt போடுற முட்டையிலிருந்து ஆரம்பிக்குது. அது ஒயிட் கலர்ல டிரான்ஸ்பரண்டாகவும் ஸ்டிக்கியாகவும் இருக்கும். அதனாலேயே குவீன் ஆண்ட்டுக்காக வேலை செய்கிற WorkerAnts தேவைப்படும் போது ஈஸியாக முட்டையை சேஃபான இடத்துக்கு கொண்டு சேர்க்க முடியும். இந்த முட்டையை தான் சேகரித்த ஆண் விந்து மூலமாக கருவுறச் செய்தா அது ஃபீமேல் ஆண்ட்ஸாவோ அல்லது ஒர்க்கர் ஆண்ட்ஸாவோ உருவாகும். கருவுற செய்யாமல் வெறும் குவீன் முட்டையிலிருந்து பிறக்கிற ஆண்ட் மேல் ஆண்டாக இருக்கும். அப்புறமா அது எல்லோ கலர்ல ஒரு புழு ஷேப்ல கால்கள் இல்லாத கண்ணு தெரியாத லார்வேவாக உருவாகும். இதுக்கு ஒரே வேலை தான், நல்லா சாப்பிட்டு வளர்றது மட்டுமே. WorkerAnts இதுக்கு தேவையான ஃபுட்டை கொண்டு வந்து ஊட்டும். லார்வே கொஞ்சம் வளர்ந்ததுமே பியூப்பா ஸ்டேஜுக்கு போகும். இந்த ஸ்டேஜில் தான் லெக்ஸ், ஆண்டனாஸ், பாடி ஷேப்னு எல்லாமே உருவாகும். முதல்ல ஒயிட் கலர்ல இருந்தாலும் அதுக்கப்புறமா டார்க் கலருக்கு மெல்ல மெல்ல மாறும். அதுக்கப்புறமா தான் ஃபுல்லாக ஒரு அடல்ட் ஆண்டா உருவெடுக்கும். முதல்ல எல்லாம் லைட் கலர்ல டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். கிராஜுவலாக டார்க்கர் ஆகும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அதோட கடுமையான வெளிப்புற எலும்புகள்னு சொல்லப்படுற எக்ஸோஸ்கெலிட்டன் அதை மேலும் வளர விடாம தடுக்கும். மொத்தத்தில் இந்த முழு சைக்கிள் 6லிருந்து 10 வாரத்துக்கு நீடிக்கும். அது எறும்புகளோட ரகத்தையும் என்வாயன்மெண்டல் கண்டிஷனையும் பொறுத்து மாறும்.